சாதுர்மாசியம்னா நான்கு மாதங்கள், மாசியம்னா நான்கு மாதங்களில் நாம் கடைபிடிக்கக்கூடிய விரதம் என்பது பொதுவான அர்த்தம். chathurmasya vratam நமக்காக அனைத்து காலங்களிலும் நமக்காகவே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் சன்னியாசிகள். ரொம்ப சிரமங்க சன்னியாசம்ன்றது.
ம்.
தர்மசாஸ்திரம் சொல்றது காஷாயத்தை காஷாய வஸ்திரம் தரிச்சுன்னு ஒருத்தர் இருக்கார், தண்டத்தை தரிச்சுன்னு இருக்காருன்னா பார்த்த உடனேயே நமஸ்காரம் செய்ய சொல்றது. நான்கு மாதங்களை ஒரு மாதம் என்பது ஒரு பட்சம், ஒரு பட்சம்னா பதினைந்து நாட்கள், நாலு பதினஞ்சு அறுபது நாட்கள்.
ஓகே. புரியுது. ம்.
ஏதோ ஒரு சங்கல்பம்.
புரியுது.
சங்கல்பம்னா இவ்வளோதான், நான் நாற்பது நாள் ஐம்பது நாள் இல்லை, ஆனால் எடுத்ததை ஒழுங்கா பூர்த்தி பண்ணணும்.
ம்.
நம்ம நடக்கும் பொழுது நம்முடைய பாப்பங்கள்லாம் குறைகிறது. யானி காணிச்ச பாப்பானி ஜன்மாந்திர கிருத்தானிச்ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வாரமுமே ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் நம்ம விவாதம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஐயா கிட்ட கேட்டு பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். நமக்கு தெரியாத தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பில் தான் நாம் இந்த வாரம் பேச போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய நேயர் ஒருத்தவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருவர் இல்லை, ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
நம்ம இந்த சப்தஸ்லோகி போட்டது வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
தாய்
நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க.
தாய்
அதில் பலரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அது போன்ற கேள்விக்கு நம்ம ஏற்கனவே விடை சொல்லியிருக்கோம். அதாவது பாக்கு, மஞ்சள் அல்லது எலுமிச்சம்பழத்தில் நம்ம வந்து ஆவாகனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அதில் கொடுத்துருந்தோம்.
ம் ம்
அப்படி ஆவாகனம் பண்ணக்கூடிய அந்த பொருள்களை நாம் என்ன பண்ணணும் அப்புறம் அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம்
ஏற்கனவே நம்ம பதில் சொல்லியிருக்கோம். ஆனாலும் கூட அந்த எபிசோட் பார்க்காதவங்களுக்கு தெரியாது இல்லையா?
ம்
ஸோ அதை என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
பொதுவாகவே நம்ம பூஜைக்குன்னு ஒரு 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 லட்சியம், ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தும் பொழுது, இப்போ சுவாமி விக்கிரகமாக இருந்தால் அந்த அப்படியே சைத்தன்யம் அப்படியே இருக்க போகிறதுங்க ஐயா. இதுனா வியாபகாரிகம் டெம்பரரியாக நம்ம கொண்டு வரோம். மஞ்சள், எலுமிச்சைப்பழம், பாக்குன்னா டெம்பரரியாக அங்கே வைக்க போகிறோம். அங்கேருந்து இப்போ செங்கல் அங்கே வச்சு பூஜை பண்ணிட்டு திரும்பி என்ன பண்ணணும், அந்த சக்திகள் நம்ம நாம் வழிபட்ட சக்திகள் அனைத்தும் நம்முடைய நம் நம்முள்ளே ஹிருதயத்தில் வந்த மாதிரி பாவிக்கணும்.
ம்.
ஒரு புஷ்பத்தை அங்கே வச்சுட்டு அந்த ஏழு சக்திகள், இப்போ சப்த மாதாக்கு பண்ணோம், சப்த கன்னியர் பண்ணோம், முனீஸ்வரன் யாருக்கு பண்ணோமோ அந்த சக்தியை கொண்டு வந்து என்னுடைய ஹிருதயத்தில் வந்து என்னுள் இரு அப்படின்னு சொல்லிட வேண்டியது.
பாவிக்கணும். ம். ம். ம்.
என்னுள் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாவனை தான் இங்கே நினச்சிக்க வேண்டியது.
ம். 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 ம்.
அந்த சக்தி இங்கே மாறிடும்
ஓ, ஓகே ஓகே.
மாறிடும்.
ம்.
முகத்தை பார்த்தா ஃபோன் திறக்கிறது, சொன்னா திறக்கிற மாதிரி இதுக்கெல்லாம் சக்தி பாவனையில மாற்ற முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் அந்த பொருள் என்ன பண்ண முடியும் அப்படின்றது அற்புதம், சரியான கேள்வி அது. ஆக்சுவலி அது என்ன பண்ணலாம், ரெண்டு பண்ணலாம்.
ம். ம். ம்.
நீர்நிலைகள் மாதிரி இருந்தால் நீர்நிலைகளில் நாம் விட்டு விடலாம்.
ம். சரி.
ஏன்னா மரியாதையோட, ஏன்னா சுவாமி வந்துட்டு போனதுனால சுவாமி இங்கே வந்துடுவார், ஹிருதயத்தில் வந்துடுவார், அந்த சக்தி உங்களுக்குள்ள வந்துடும்.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
அதை நீங்கள் என்ன பண்ணலாம், சப்போஸ் நீர்நிலைகள் இல்லை அது மாதிரி இடங்கள்ல இதுவாகும் போது, ஆனால் செங்கலாக இருந்தால் அதை நீங்கள் வீடு கட்டிக்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம்.
ம். சரி.
மஞ்சள் இருக்கு, அதை நீங்கள் சுத்தம் இது பண்ணி நீங்கள் ஸ்நானத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பாக்கு இருக்கு, அதை நம்ம உடைச்சிட்டு யார் வெத்தலை பாக்கு சாப்பிட்றாலோ அவ பயன்படுத்திக்கலாம்.
ம். ஓகே.
எலுமிச்சை பழம் இருக்கு, அதை நீங்கள் சாதமாக பண்ணிக்கலாம், ஜூஸாக புழிஞ்சு குடிச்சிடலாம்.
ஒரு ஜூஸ் பண்ணிக்கலாம். குடிச்சிடலாம்.
என்னன்னா அந்த சாதத்தை நைவேத்தியம் பண்ண முடியாது, ஏன்னா ஏற்கனவே பூஜை பண்ணிட்டு வந்ததுனால நீங்கள் சாப்பிடலாம்.
நைவேத்தியம் பண்ணக்கூடாது. கரெக்ட், கரெக்ட், கரெக்ட். ம்.
ஏன்னா அந்த சக்தி வந்துட்டு போயிருக்கு.
ம்.
அது அது மற்ற எலுமிச்சை பழத்துக்கும் அந்த எலுமிச்சை பழத்துக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு.
Okay, okay, okay.
ஆனால் பூஜை பண்ணும்போது அந்த எலுமிச்சை பழம் வேற, பூஜை பண்ண பிறகு அது வேற.
ஓ! வேற.
அந்த சக்தியை நம்ம வாங்கிட்டோம், பூஜை அதுலேயே சக்தி இருந்தால் நம்ம அது வேற.
ஓகே.
அந்த சக்தியை நம்ம என்ன பண்ணிட்டோம், ஏழு சக்திகளும் நம்மளோட ஹிருதயத்தில் வான்னு சொல்றதுனால கோயிலெல்லாம் கூட நம்ம நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க ஐயா, சுவாமி கிட்ட வச்சு கொண்டு வர்றது, மாலையை மாற்றுறது எல்லாமே அந்த சக்தி அதில் இருக்கும்.
ம், ம், ம். சேர்த்துன்ட்டோம். ம். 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 ம், ம். இருக்கு.
மாதிரி இது வந்து வந்துட்டு நம்ம ஹிருதயத்தில் சேர்த்ததுனால அது வெறும் பழமாக இருக்கும். ஆனால் சுவாமி வந்த பழமாக இருக்கிறதுனால அதை நீங்கள் புழிஞ்சி குளி குடிக்கலாம்.
ம்.
மஞ்சள்லாம் நம்ம பொடியாக்கிட்டு உபயோகப்படுத்திக்கலாம்.
ம், ம், ம். ஏன்னா இது இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இப்போ கோவில்ல வந்து தேங்காய்லாம் கொடுப்பாங்க. தேங்காயை எடுத்துட்டு வரோம், அதை வந்து சமையல்ல சேர்க்கலாமா அப்படின்னு சேர்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம், சேர்க்கலாம் சேர்க்கலாம் சேர்த்து பயன்ப கண்டிப்பாக கெட்டு போகக்கூடாதுங்க.
கெட்டு போகக்கூடாது, பயன்படுத்தணும்.
சுவாமிக்கு நைவேத்தியம் கண்டிப்பாக பயன்படுத்தும்,
ஆனால் நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய பொருள்களில் சேர்க்கக்கூடாது அது.
சேர்க்கக்கூடாது, அவ்வளோதான். நம்ம சாப்பிட்றோமே, ஆமாம், அதனால தேவை இல்லைங்க.
ஏன்னா ஏற்கனவே சமர்ப்பணம் பண்ணினது, ரெண்டாவது தடவை அதை இது பண்ணக்கூடாது. அதுதான் அதில் பொருள்.
கண்டிப்பாக சாப்பிடணுங்க, கண்டிப்பாக உள்ளே போகணுங்க.
ம்.
என்னன்னா பிரசாதமே கொஞ்சமாவது சாப்பிடணுங்க.
ம்.
என்ன காரணம்னா அதற்கு ஒரு சக்தி இருக்குங்க. அந்த மந்திர சக்தி வேற. வெறும் பேப்பருக்கும் சைன்டு செக் லீஃபுக்கும் ஒரு பலம் மாதிரி அங்கே நிவேதனம் பண்ணவங்க உள்ளே போயிட்டு வந்தாலே, இந்த மூலஸ்தானத்துக்கு போயிட்டு வந்தாலே, இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தாலே ஒரு ஆற்றலுங்க.
வித்தியாசம். ஓகே. ம், ம், ம்.
அப்போ நம்ம அது ஒரு ரேடியேஷன் ரூம் மாதிரிங்க. இப்போ ரேடியேஷன் சொல்கிறா, உள்ளே போகிறா, அது வியாதிகளை போக்குறது.
ம்.
ஒரு ஆலயத்துக்கு அப்போ நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம உள்ளே செல்லக்கூடிய நம்ம வஸ்திரத்துலேருந்து அதுக்கு ஒரு சக்திங்க.
புரியுது. ம்.
நம்ம உள்ளே போகிறோம், நம்ம வஸ்திரம் கட்டிட்டு போகிறோம், ஒரு வாட்ச் கட்டிட்டு போனால் கூட அங்கே கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த வாட்சுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கும்.
ஓ! Okay, okay.
அந்த சக்தி அதுக்குள்ளே வந்துடும்.
ஓகே.
அப்போ நைவேத்திய நிவேதனம் சுவாமிக்கே அர்ப்பணிக்கப்பட்டது. நிவேதனம்னா அர்ப்பணிக்கப்படுறது, கண்டிப்பாக உபயோகப்படுத்தலாம்.
ம். படுத்தலாம். ஓகே, ஓகே, சிறப்பு. ஐயா, இந்த எபிசோடில் நம்ம இந்த chaturmasya vratam அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சாதுர்மாசிய விரதம்ங்கிறது பெரும்பாலும் சன்னியாசிகள் தான் அதை கடைப்பிடிக்கிறாங்க.
ம் ம்
இது என்ன விரதம், இது ஏன் அவங்க மட்டும் கடைப்பிடிக்கிறாங்க?
chaturmasya vratam, விரதம்னா கட்டுப்பாடுன்னு பார்த்தோம். ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு அதன்படி நாம் இருப்பது விரதம்ன்றது பொதுவாக நம்ம பார்த்தோம்.
ம்.
சாதுர்மாசியம்னா நான்கு மாதங்கள், மாசியம்னா நான்கு மாதங்களில் நாம் கடைபிடிக்கக்கூடிய விரதம் என்பது பொதுவான அர்த்தம் chaturmasya vratam.
ம்.
ஆஷாட துவாதசி, ஆஷாட துவாதசி ஆரம்பித்து, அதாவது ஆஷாட மாசம்னா ஆணிக்கு ஆணி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மாதம்.
ம். ம்.
ஆடி மாதம்னா தமிழ்ல ஆடி மாதம் சூரியனுடைய பார்த்தோம்.
ஆமாம்.
நம்ம ஆஷாடம்னு சொன்னோம்னா இந்த ஆணி மாதத்துக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய துவாதசி.
அடு ஓகே.
இன்ஃபேக்ட் இது இந்த சம்பத்த இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொன்னு சொல்றேங்க ஐயா, லட்ச பிரதட்சிணம்னு இருக்கு.
ம். ஓ!
அதாவது ஏகாதசி, இந்த ஆஷாட அது சயன ஏகாதசின்னு ப- பகவான் விஷ்ணு வந்து சயன சயனம் அவருடைய தூக்கத்தை ஆரம்பிக்கக்கூடிய காலம்.
ம். ம். ஓகே. ம்.
அதிலிருந்து உத்தான ஏகாதசின்னு த- விழிப்பு, அதுனா கார்த்திக ஏகாதசி.
ஓகே. ம்.
அதுவும் கார்த்திகம்னா ஐப்பசி மாசம் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த ஏகாதசி.
ஓகே.
கார்த்திகம்னா தமிழ்ல வரக்கூடிய கார்த்திகை இல்ல, கார்த்திகம்னு நம்ம பார்த்தோம் பாருங்க.
ம்.
சந்திரன் படி பார்த்தோம், சூரியன் படி ஏற்கனவே பார்த்ததுனால அதனால நீங்க பஞ்சாங்கத்தை பார்த்தாலே பார்த்துக்கலாம், தெரிஞ்ச பாட்டு, இது கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இந்த நான்கு மாதங்கள் ரொம்ப முக்கியமான மாதங்கள். இந்த சாதுர்மாசி விரதத்துக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடியது ஒன்று சொல்லிடுறேன்.
ம். ஓகே.
நமக்கு நம்முடைய கஷ்டங்கள் போக்கப்பட வேண்டும்.
ம்.
எளிமையான வழி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பிரதட்சிணம் பண்றதுன்னு பார்த்தோம்.
ம்.
நம்ம சொல்லுவா டாக்டர் சொல்லும்போது நடந்தா ஃபேட் குறையுதுன்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன நம்ம நடக்கும் பொழுது நம்முடைய பாப்பங்கள்லாம் குறையிறது.
ம்.
யானி காணிச்ச பாப்பானி ஜன்மாந்திர கிருத்தானிச்ச தானி தானி வினஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே.
ம்.
நம் நடக்க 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 நம்முடைய பாப்பங்கள்லாம் போகிறதுன்னு பார்த்தோம்.
ம். ம்.
இந்த நான்கு மாதங்கள் ரொம்ப முக்கியமான மாதம்.
ம்.
இந்த நான்கு மாதங்கள்ல நம்ம என்ன சங்கல்பம் பண்ணிக்கலாம், ஒரு லட்சம் பிரதட்சிணம் பண்றேன்.
ம். ஓகே. ம், ம், ம்.
நாடா ஒரு லட்சம் பெரிய நம்பரா இருக்கு.
ஆமா.
ஒரு லட்சத்துக்கு பத்தாயிரம் வச்சுக்கலாம், ஆயிரம் வச்சுக்கலாம், நூறு வச்சுக்கலாம்.
ம். ம். ம், ம், ம்.
இந்த ஒரு லட்சமும் நீங்க என்னன்னா பெரிய ஆலயம் பெரிய சந்நிதின்னு கூட கணக்கு வச்சுக்க வேண்டாம்.
ம். சின்னதா.
மரம் இருக்கு, என்ன அரச மரம் இருக்கு, வேப்ப மரம், மரங்கள் பிரதட்சணம் பண்ணலாம், பசுவை பிரதட்சணம் பண்ணலாம்.
ஓகே. ஓகே. ம், ம். ஓகே. ம், ம், ம்.
இப்போ நீங்க தூண்ல, இப்போ நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார், நம்ம காளிகாம்பாள் கோயிலில், அவரை பிரதட்சணம் பண்ணலாம். தூண்ல இருக்கக்கூடிய தூண் உங்களுக்கு என்ன ஆகுது, உங்களுக்கு பெரிய பிரதட்சணமானா it may take some time.
ம். ம்.
இது நீங்க அதுவும் பண்ணலாம். இந்த ஒரு லட்சம்ன்றது கணக்கு, ஒரு லட்சம் வச்சுக்கலாம்.
ம், ம்.
பத்து சேர்ந்து உங்க குடும்பத்தார் கூட சேர்ந்து ஆளுக்கு பத்தாயிரம் பண்றேன், பத்து பேர் சேர்ந்தா ஒரு லட்சம் ஆயிடுத்து, அது அர்ப்பணம் பண்ணலாம்.
ம். ஆயிடுத்து. ஒரு லட்சம் ஆயிடுத்து. ம்.
நீங்க குடும்பத்தார்னா உங்க சத்சங்கம், உங்க நண்பர்களோ உங்க ஒத்த எண்ணமுடையவர்கள் நம்பிக்கையுடையவர்கள் இணைந்து, அப்ப அதுக்கு முக்கியமான காலமும் இந்த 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 நான்கு மாதங்கள், இந்த நான்கு மா சாதுர்மாசியம்ன்றது நான்கு மாதங்கள்.
ம். ம், ம். ம், ம். சாதுர்மாசிய காலம்.
சன்னியாசிகள் பார்த்தீங்கன்னா ஐயா, சன்னியாசிகள் அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீர்களானால் ஒரு சன்னியாசம்னு இருக்கிறதே பெரிய விஷயம்.
ம்.
இப்போ நம்ம காஞ்சிபுரம் பார்த்துருக்கோம், பெரிய ஆச்சாரிய சுவாமிகள், பெரிய பெரியவாள்லேருந்து புது பெரியவா பால பெரிய, அது மாதிரி ஒவ்வொரு சன்னியாச பீட்டங்கள் சன்னியாசிகள், அது மாதிரி நம்ம சைவ மட்டங்கள்ல இருக்கக்கூடிய சன்னியாசிகள், எல்லா சன்னியாசிகளும் பொதுவாகவே சன்னியாசிகள் ஒவ்வொரு சமயத்துலையும் ஒரு சன்னியாசிகள் இருப்பா.
ம். ம்.
இந்த சன்னியாசிகள் பார்த்தீங்கன்னா அனைத்தையும் விட்டு விட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா கூட சம்பந்தம் இருக்கக்கூடாது, அண்ணா தம்பி எதனா இருக்கக்கூடாது, இருபிறப்பாளன்னு அந்த முன்னாடி பிறந்த சன்னியாசம் வாங்கிட்டாலே முன்னாடி இருந்த சம்பந்தமே இருக்காதுங்க ஐயா.
ம். ம். ஓகே.
அடுத்த சம்பந்தம் வருது என்னன்னா அந்த பரமாத்மா அப்படின்னு அந்த சம்பந்தம் தான் அவளுக்கு, அவளுக்கு எல்லாமே அதுதான். எதற்காக அப்படி இருக்கிறார்கள் என்றால் நமக்காக இருக்கிறார்கள். நமக்காக அனைத்து காலங்களிலும் நமக்காகவே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் சன்னியாசிகள். அப்ப நம்ம என்ன பண்றாங்க, இந்த நான்கு மாதங்கள் வெளியே எங்கும் செல்லாமல், இந்த இந்த அந்த மழைக்காலம்னா ஆரம்பிக்கிறதுனால என்னென்ன நிறைய பூச்சி இவெல்லாம் வரும், வெளியில வரும், மிருகங்கள், எதுக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அதே சமயத்தில் சில சங்கல்பங்கள், சில விசேஷ பூஜைகளையும் இது முக்கியமான நம்ம பார்த்தோம்.
ம்.
தட்சிணாயன புண்ணிய காலம்னு நமக்கு சக்தி தரக்கூடிய மாதங்களாக இருப்பதினால் இந்த நான்கு மாதங்களும் கடுமையாக விரதம் இருந்து அதுக்கு கட்டுப்பாடுகள் இருக்கு.
ம். ம்.
அது மாதிரி பூஜைகள் நிறைய செய்து, நிறைய பாராயணங்கள், ஞான யஜ்யம், இந்த தர்மங்களை பற்றி விசாரம் பண்ணக்கூடிய மாதமாக இந்த நான்கு மாதங்கள் இருக்குங்க ஐயா. மற்ற சமயங்களில் அவங்க டிராவல் பண்ணலாம், ஆனால் இந்த நான்கு மாதங்கள் என்ன பண்ணுவாங்க, தர்மசாஸ்திரங்கள் என்ன இருக்கு, என்னென்ன சிறப்புகள் இருக்கு, வேதத்தில் என்ன இருக்கு, ஆகமங்கள் என்ன இருக்கு, புராணங்கள் என்ன இருக்கு, திருமுறையில் என்ன இருக்கு, பாசுரங்கள் என்ன இருக்கு, இது மாதிரி விசாரங்கள் செய்யக்கூடிய மாதமா நாம் யார் என்று நாம் அறிந்து கொள்ள, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இரவு நேரம்ன்ற மாதிரி தேவர்களுக்கு நமக்கு இந்த ஆறு மாதத்துல முதல் நான்கு மாதங்கள் என்ன ஆகுது, கம்ப்ளீட் ரெஸ்ட்.
ம், ம். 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 ம், ம். ஓகே.
இந்த ரெஸ்ட்னா உங்களுக்கு ஆத்மாக்கு இந்த எனர்ஜி கிடைக்கும் பொழுது அது மாதிரி இருக்கு. ஸோ சன்னியாசிகள் இருக்கும் பொழுது சன்னியாசி அனைத்தையும் தியாகம் செய்து நமக்காக இருக்கிறார்கள். அப்ப யாருக்கு அந்த சக்தி கிடைக்குதுன்னா இந்த உலகத்திற்கு கிடைக்கிறது.
புரியுது.
ரொம்ப சிரமங்க சன்னியாசம்ன்றது.
ம்.
தர்மசாஸ்திரம் சொல்றது காஷாயத்தை காஷாய வஸ்திரம் தரிச்சுன்னு ஒருத்தர் இருக்கார், தண்டத்தை தரிச்சுன்னு இருக்காருன்னா பார்த்த உடனேயே நமஸ்காரம் செய்ய சொல்றது.
ஓ!
அவர் யார் என்ன காஷாயத்தை பார்த்தாலே தர்மசாஸ்திரம் அதுதான். பார்த்த உடனே என்ன காரணம்னா அனைத்தையும் துறந்தவர், பூணல்லேருந்து இருக்காதுங்க, எதுவுமே இருக்காதுங்க, எந்த சின்னமும் இருக்காது.
ஆமா. ம், ம். ம்.
அவங்க ஒரே சிந்தனை வந்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைத்து ஜீவராசியும் நன்றாக இருக்க வேண்டும். அந்த மிகப்பெரிய விரத காலம். அப்ப நமக்கு என்ன டியூட்டினா இது ரெண்டு இருக்குங்க ஐயா. நான்கு மாதங்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பத்ததியும் இருக்கு. சில இடங்கள்ல ஒரு பட்சம்னு சொல்லுவாங்களங்க ஐயா, பதினைந்து நாட்கள்.
ஆமா.
ஒரு பட்சத்தை ஒரு மாதம்னு கணக்கு பண்ணி அந்த நான்கு பட்சங்கள்ல நான்கு பட்சம் ரெண்டு மாதம் ஆயிடுங்க, ரெண்டு மாதம் முடிக்கிற மாதிரி இருக்குங்க ஐயா.
ஓகே.
அந்தந்த மரபு அவங்க எப்படி அதை கடைபிடிக்கிறார்களோ அப்படி கடைபிடிக்கலாம்.
ம்.
இந்த நான்கு மாதங்களாகவும் கடைபிடிக்கலாம், அல்லது நான்கு மாதங்களே ஒரு மாதம் என்பது ஒரு பட்சம்.
ம்.
ஒரு பட்சம்னா பதினைந்து நாட்கள், நாலு பதினஞ்சு அறுபது நாட்கள்.
ம். ஓகே. புரியுது. ம்.
ஏதோ ஒரு சங்கல்பம்.
புரியுது.
சங்கல்பம்னா இவ்வளோதான், நான் நாற்பது நாள் ஐம்பது நாள் இல்லை, ஆனால் எடுத்ததை ஒழுங்காக பூர்த்தி பண்ணணும்.
ம்.
அது மாதிரி அந்த நான்கு பட்சங்களும் இருந்து அவங்க கடுமையான விரதங்கள் இருந்து அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் நமக்கு இருக்கு.
பூர்த்தி பண்ணணும். ம்.
இது வந்து சன்னியாசிகளுடைய பாட்டுங்க ஐயா, chaturmasya vratam.
ம். ம்.
நம்முடைய பங்கு நாம் எப்படி அதில் பங்கு பெறலாம், நாம் எப்படி அந்த சக்தியை நாம் அந்த ஆற்றலை பெறலாம்னு பார்த்தோமானால், அருகில் நாம் அருகில் இருக்கக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக ஒரு சன்னியாசி இருப்பார்.
ஓகே.
இப்போ நீங்கள் திருச்சின்னா அங்கே இருப்பா, இங்கே சென்னைனா நமக்கு இங்கே காஞ்சிபுரம் இருக்கு, ஒரு இப்போ ஒவ்வொரு இடத்துல அங்கங்கே சன்னியாசிகள் இருப்பா வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
அந்த சன்னியாசிகளை எவ்வளவு முறை சென்று பார்க்க முடிகிறதோ இந்த சமயத்தில் நாம் சென்று அவருடைய பூஜைகளுக்கு பாதிப்பு இல்லாமல் நம்ம போனால் அவங்க பார்க்கணும் கூட நினைக்க வேணாங்க, உங்களுடைய பிரசன்ஸ் வந்து அங்கே பதிவாயிடுங்க ஐயா.
ம், ம். ம். ஓகே.
நம்ம தூரக்க இருந்து அப்படியே பார்த்துட்டு அவளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம வரும்பொழுது அந்த ஆற்றல் நமக்கு ஒரு, நம்ம போக முடியாவிட்டாலும் கூட நமக்கு சக்தி வரும்.
ம்.
நம்ம சென்று பார்க்கும்பொழுது அந்த டிவைன் எனர்ஜின்ற அந்த சுவாமியை நினைக்கிறோம், எல்லாம் ரைட்டு, புண்ணியம் கிடைக்கிறது. நேராக போய் அந்த சந்நிதி முன்னாடி இருக்கும்பொழுது அது வேற தானங்க ஐயா. அது மாதிரி நம்ம அந்த அந்த எத்திகள் எத்திகள் சன்னியாசிகளை போய் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய காலம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
மற்ற ஒரு வருஷத்துல நீங்க எப்போ போறீங்களோ இல்லையோ, இந்த நான்கு மாதங்களோ நான்கு பட்சங்களோ கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டும்.
ம்.
குடும்பத்தாருடன் சென்று நமஸ்கரித்து வர வேண்டும்.
ஓகே.
இரண்டாவது, நாமும் இந்த நான்கு மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமா நம்ம வச்சுட்டு அது விரதம் மாதிரி இருக்கலாம்.
ம்.
இப்போ முதல் மாசத்துல பார்த்தீங்கன்னா அவ சொல்லுவா, அந்த இந்த காய்கறிகள் இதெல்லாம் உட்கொள்ளாமல் வெறும்னே மினிமம் ஆகாரம் முதல் மாதங்கள், முதல் இந்த நான்கு மாதங்களா பிரிச்சுண்டு, அதாவது இந்த அந்த ஆஷாட மாதம் துவாதசி திதியிலிருந்து இந்த உத்தான கார்த்திகை மாதம் ஏகாதசி, அல்ல ஒவ்வொரு மாதம் கணக்கு வந்துடும்.
ம். ஓகே. ம்.
நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம்.
ம், ம், ம்.
ஏகாதசின்னு வச்சு இந்த ஏகாதசிலேருந்து ஒரு மாதம் ஏகாதசி வச்சுக்கோங்களேன்.
சரி, சரி, சரி. புரியுது. ம்.
முதல் மாதம் இது நான் ஜென்ரலாக சொல்கிறேன், என்ன முடிகிறதோ இருக்கலாம். காய்கறிகள், அந்த காய்கறிகளை நீங்கள் தானம் பண்ணலாம்.
ஓ! ஓ! ஓ!
இப்போ நீங்கள் சாப்பிடலன்னா வாங்க வேணாம் இல்லை, அப்போ மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய எண்ணம் உங்களுக்கு வரும்.
வாங்கி புரியுது.
ஒரு வருஷத்துல ஒரு மாதம் அந்த பொருளை நீங்கள் மற்றவாள் கொடுக்குறீங்க. யார் விரதம் இல்லையோ அவளுக்கு கொடுக்கலாமே.
ஓகே. குடுக்கலாம், குடுக்கலாம். ம்.
அதுக்கு அடுத்த மாதம் தயிர் இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
தயிர் சார்ந்து, இப்போ தயிர் இல்லாமல்னா மோராக எடுத்துக்கலாம், தயிராக சாப்பிட மாட்டாங்க.
ஓகே.
அதுக்கு அடுத்த மாதம் பால், அதுக்கு அடுத்த மாதம் அந்த பருப்பு உடஞ்சி இருக்கு பாருங்க, அது மாதிரி பொருள் சாப்பிட மாட்டான். இந்த உடச்சி சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் முழுமையாக சாப்பிடுவான்.
ஓ! ம்.
உடச்சி இல்லாமல் அந்த உடஞ்சி சாப்பிடக்கூடாது. அரிசி நெய் உப்புமா அது மாதிரினா அது மாதிரி, அதாவது உடைந்து இல்லாமல் முழுமையாக சாப்பிட்றது.
முழுமையா இருக்கக்கூடியது.
இதெல்லாம் ஏன்னா இது இருக்கணுமான்னா ரெண்டு விஷயங்கள் ஐயா. நம்ம முன்னோர்கள் இந்த மாதங்களில் அந்த எனர்ஜியை கால்குலேட் பண்ணி இந்த பொருளை சொல்லியிருக்கலாம், நம்பர் ஒன்.
ம், ம், ம்.
இரண்டாவது என்னன்னா, நமக்கு ஒரு கட்டுப்பாடு இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நாம் வைத்து கொண்டால் மற்ற நமக்கு பேராசை வராது, மற்றவர்கள் மேல பொருள் மேல ஆசை வராது.
புரியுது. புரியுது.
நமக்கு இந்த கட்டுப்பாடு, எனக்கு இதுதான், இப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த ஒரு மாதம் நான் பால் சாப்பிட மாட்டேன், அந்த பாலை இல்லாத வாழ் கொடுங்கோ.
ம், ம்.
எவ்வளோ பேர் ஏழ்மை, இந்த எவ்வளோ பேர் இருக்காளே, அது தானம் பண்றதுக்கு நமக்கு ஒரு சக்தி நம்மளே, அதாவது கொடுக்கணும்னா பணம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க ஐயா, மனம் இருக்கணும்.
ம். புரியுது, புரியுது.
நிறைய பேருக்கு பணம் இருக்கும், மனம் இருக்காது. பணம் இல்லாதவாளுக்கு மனம் இருந்து நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ இந்த பொருளை தாங்கள் மிச்சப்படுத்தி இல்லாதவர்களுக்கு தாங்கள் கொடுக்கிறீர்கள்.
குடுக்கணும், குடுக்கணும். ஓ
நமக்கு நம்ம பெரிய அந்த ஃபெமைன் இதுனா வந்தபோது லால் பகதூர் சாஸ்திரிஜி அப்படி தானே கொடுத்தார், எல்லாருக்கும் சாதம் கொடுத்தார்.
ஓகே.
மகாபெரியவர் பார்த்தீங்கன்னா கைப்பிடி அரிசின்னு தினமும் ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து வைத்துக்கொண்டு மாதத்தில் ஒரு முறை அருகில் இருக்கக்கூடிய பாடசாலைகளுக்கோ ஆலயங்களுக்கோ ஏழை எளியவர்களுக்கோ யாருக்கு தேவையோ அதை நாம் கொடுக்கும் பொழுது இல்லாதவர்கள் இருப்பவர்களாக ஆகிவிடுகிறார்கள்.
ம், ம். ம், ம். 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 புரியுது.
நமக்கும் ஒரு நாமும் அது பங்கு கொள்கிறோம். நம்மளால முடிஞ்ச ஒரு பிடி அரிசின்றது முடியும், ஒரு பிடி அரிசி முடியல, ஒரு துளி அரிசியாவது போட ஒரு தனியாக டப்பால் எடுத்து வச்சு இது மாதிரி விரதங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மான் நான் நாம் நாம் சொல்ற முதல்ல சொன்னது அந்த சன்னியாசிகள் எங்குமே செல்ல மாட்டார்கள் ஐயா.
ஓ! முடியும். கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
ஒரு எங்க இருக்காங்களோ அந்த chaturmasya vratam ஆரம்பித்து விட்டால் அந்த நான்கு மாதங்களோ நான்கு பட்சங்களோ வெளியே செல்ல மாட்டார்கள், அங்கேயே இருப்பார்கள், அந்த ஊர்லேயே தான் இருக்கணும், வெளியில போகக்கூடாது.
ம். ம், ம். Okay, okay. ம், ம்.
ஸோ அவர்களுக்கு நமக்கு இந்த மாதங்களில் இது போன்ற உணவு முறையில் கட்டுப்பாடு கொள்ளலாம். நான் பிரதட்சிணம் தினமும் பிரதட்சிணம் செய்யலாம், தினமும் பிரதட்சிணம் செய்யலாம்.
ம்.
பசு இருக்கேங்க ஐயா, பசு இருக்கு, நீங்க அதுனா போக முடியல, நீங்க ஒன்று வச்சுக்கலாம்.
ம்.
வெளிநாட்டில் இருக்கா, அங்கே கோவில் தள்ளி இருக்கு, பசு இல்லை, இது மாதிரி போக முடியலன்னா ஒரு சுவாமி படத்தை வச்சிடலாம் வீட்லேயே.
ம்.
இது மாதிரி ஒரு பெஞ்ச் இருக்கு, ஒரு சுவாமி படத்தை வைங்க, அங்கேயே பிரதட்சணம் பண்ணுங்க.
புரியுது. சுற்றி வந்த வேண்டியது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ம்.
அது முடியுமேங்க ஐயா.
முடியும் முடியும், அது முடியும்.
அது ஒரு லட்சம்ன்றது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே பிரதட்சணம் பண்ணலாம்.
சுற்றி இல்லாமே சுற்றி இல்லாமே
இதெல்லாம் நமக்கு ஒரு, அதாவது நம்ம செய்யணும்னு நினச்சிட்டா செய்யக்கூடியது. இது எளிமையாக நம்முடைய பாப்பங்களை போக்கி நம்ம மன வருத்தத்தை போக்கி நன்மை அடைந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதங்களாக இந்த சாதுர்மாஸ்ய விரதமானது முக்கியமானது.
செய்திடலாம். ம். ஓகே.
கண்டிப்பாக யதிகள் நமக்காக அவர்கள் அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து, அனைத்தையும் அர்ப்பணித்து தியாகம் செய்து மிகப்பெரிய தியாகிகளாக நம்முடைய யதிகள் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்களை சென்று அவர்களிடம் ஆசி பெற்று நாம் பயன்பெறக்கூடிய முக்கியமான மாதங்களாகவும் இந்த நான்கு மாதங்கள் chaturmasya vratam என்று இருக்கிறதுங்க.
Okay okay okay. முக்கியமாக இந்த மாதத்தினுடைய முதல் விஷயம் வந்து நம்ம வந்து யதிகளை சென்று தரிசனம் செய்யணும், அவங்கள நமஸ்காரம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு உணவு அளவில் இந்த நாலு மாதங்களிலும் ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே நம்ம வரணும்.
கட்டுப்பாடு
இதுதான் இந்த chaturmasya vratam வந்து எதிகளுக்கானது மட்டுமல்ல, நாமளும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
நமக்கு.
அதுதான் நாங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நேயர்களே, உங்களுக்கு இது தொடர்பாக இன்னும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நான் ஐயாவிடமிருந்து இதற்கான பதில்களை நான் பெற்றுத்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.